எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் கஷ்டப்படவே இல்லை. இந்த படத்தில் கஷ்டப்பட்டதெல்லாம் ப்ரொடியூசர், டைரக்டர் தான். ஏன்னா என்னை ஏசிலே தான் ஒர்க் பண்ண வச்சாங்க. இந்த படம் ஃபுல்லாகவே எனக்கு வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு ரொம்ப ஃபன்னாக ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது. இப்போ கடைசியில் ஒரு ஷூட் பண்ணோம். இந்த யூனிட்டே சிரித்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ரெட்டினுக்கு ஒரு சீன் பார்த்தேன். ரெட்டின் உன்னோட செம்ம சீன் எனக்கு ஒன்று இருக்குது இதில். என்ன எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கேமராமேன் சார், ஆர்டி சார் எப்படி இருந்தது? நான் கூட கேட்டேன், கண்ணு கண்ணு கெட்டு போச்சான்ட்டு. எப்படி சார்? அதான் இதோ பார்க்குறாங்க ஆண்ட்ரியா. அவங்க வந்து இந்த படத்துலேருந்து இனிமேல் அவங்க வந்து டீசெண்டாக படித்த சொன்னாக்கா. கவின் படம் கொஞ்ச நேரம் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது. அதான் அந்த லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மேட்ரு இருக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் கூட சொன்னேன் அவர்கிட்ட ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. மொத்தமாகவே நான் நல்லா என்ஜாய் பண்ணேன், கஷ்டப்படலை இந்த படத்தில். மறுபடியும் சொல்ல, கஷ்டப்பட்டதெல்லாம் ப்ரொடியூசர் அவங்க தான். அவர் கடை சாத்திரன்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் நிறைய கடையை திறப்பார் அவர். அந்த மாதிரி ஒரு படம் இது. அது நிறைய திறக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அது நடக்கணும். Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா நான் பேச என்ன கேட்குது
அது மனசாட்சி சார்.
மேம்? உங்களை தான் ஃபர்ஸ்ட் நான் பேசணும்.
ஐயோ,
நல்லா கலக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நாங்கள் கட் பண்ணி தூக்கிட்டு இருக்கோம்.
thank you sir, thank you. உங்களை நான் தனியாக வெளியே மீட் பண்றேன் சார்.
அப்படியா ma'am? Thank you thank you. ரொம்ப ஹாப்பிங்க. பர்சனலாக சொல்ல போனால் வந்து கொஞ்சம் மனசில் மட்டும் லேசாக பேசிக்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. எனக்கு ஒரு சந்தர்ப்பம். எனக்கு அதாவது வெற்றி சார் வந்து நிறைய டைம் ஏமாத்திட்டார் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவர் ட்ரையாக பண்ணி பண்ணி ஒரு மாதிரி போர் அடிச்சு போர் அடிச்சு எப்போ ஏதாவது நல்ல மாதிரி என்கேஜாக கொடுப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பேன் மனசில். அது வந்து ஒரு ப்ரொடியூசர் பக்கத்தில் நின்று டக்குன்னு ஒரு படத்தை கொடுத்து எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு சார். நன்றி சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய நன்றி. இல்லை இல்லை உண்மையில இருக்கு. இந்த என்கேஜ்டு பார்க்கும்போது தெரியுது சார், மாஸ்க் வந்து மாசாக வந்திருக்கு, சரிங்களா? அதான் உண்மை. ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னா கிட்டத்தட்ட ட்ரெய்லர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லை, இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கியமான ஜானர் ஒன்று நடந்திருக்கு. GV sir, first of all உங்கள்கிட்ட ஆரம்பிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட அசுரன், அதுக்கப்புறம் எனக்கு இந்த ரெண்டாவது படம் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப ஹாப்பி சார். கிட்டத்தட்ட அசுரனில் வந்து நான் ரொம்ப மெல்ட் ஆகி நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். அந்த தனுஷ் சார் வந்து காலில் உள்ள ஒரு சீக்வன்ஸு இன்ன வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஃபேவர். கிட்டத்தட்ட வந்து அந்த பீஜத்துக்கு ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, சார் ஒரு ரிசம்பிள் சொன்னார், ஞாபகம் இருக்கு எனக்கு, அதை நான் சொல்ல வரல. ஆனால் அது வேற ஒரு டியூனில் மாற்றி ஒரு விஷயம் பண்ணீங்க. இன்னை வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எப்போ போனாலும் ஹார்ட் மெல்ட் ஆகும் சார். அந்த பிஜிஎம் வந்து பார்க்கும்போது வந்து நீங்கள் ஒரு பக்கம் தூக்குனது, இந்த டைம் வந்து மாஸ்கையும் சேர்த்து தூக்கிறீங்க எங்களுக்கு. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஜிவி சார் மாதிரி ஒருத்தர் இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பலம். அது வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்லலாம்னா ஒரு எனர்ஜிங்க. பாட்டு பார்க்கும்போது தெரியுது நமக்கு. நானும் ஏன் ஆடலாம் தான் இருக்கிறேன் பாஸ். ஆனா இது ஆடுனா தப்பா சொல்லணும்னு ஒரு பயம் இருக்கு, சரிங்களா? இல்ல இல்ல உண்மையில எனர்ஜி என்ன அது அது என்னன்னா, ஐயா தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, அது எந்த இடத்துல எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியும். இல்ல இல்ல சார், சாரி சாரி. ஆனா இருந்தாலும் எனக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கு இல்லையா? சரி, இருந்தாலும் அது okay, super super sir, okay okay. இல்ல சார், மனசுல வந்து டக்குனு வெளியே வந்துடும் சார், அது பயமாயிடும், சரிங்களா? சில நேரம் பாதிப்போட வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. சரி, என்னைக்கோ பார்த்துக்கலாம் விடுங்க. ஐயா அண்ணா நீங்களா சேது அண்ணா, அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப ஹாப்பிண்ணா நீங்க வந்தது. இல்லைண்ணா, நான் ஏதோ பார்த்துட்டு அந்த சாங் ஆடுறது மைண்ட் என்கேஜாக மாறிடுச்சுண்ணா. இல்லை இல்லை, விடுதலை வெரி என்ன சொல்றதுன்னு தெரியல. இல்லை, விடுதலை வந்து எனக்கு இந்த படம் விடுதலை ஆன மாதிரி தெரியல தலைவா. என்ன அந்த ஹேங்கிங்ல இருக்கு எனக்கு மைண்டு, எனக்கு மட்டும் தான் தெரியும் பர்சனலா. ஸோ அதனால சொல்றேன். ஏன்னா எடிட்டர் எவ்வளவு பேசுறான்னு பாக்குறீங்களா? நமக்குள்ள ஒரு நடிகன் இருக்கான் தலைவா, அதனால பேச வச்சுட்டு இருக்கான். இறைவன் தென்னாடுடைய சிவன் சொக்கலிங்கம் ஐயா, உங்க வாய்ப்பு வந்து எனக்கு இந்த இடத்துல வந்ததுல பெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் எனக்கான ஸ்டேஜை கொஞ்சம் மாத்திக்கிறேன், ப்ளீஸ் தவற எடுத்துக்கணும். kavin சார், உங்களை தான் ஆரம்பிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒன்று சொன்னீங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு. நிறைய பேசணுங்க நீங்கள், எனக்காக பேசணும் நீங்கள் சார். இந்த படம் பேசும் சார் உங்களுக்காக, கண்டிப்பாக பேசும், 100% பேசும். கிட்டத்தட்ட வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் கிட்டத்தட்ட வந்து சினிமாவில் நிறைய பேருக்கு கதை கேட்டேன்னா எங்கேயோ ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன், ஏதோ ஒரு இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இனிமே உங்களுக்கு வேற ஒரு லெவலில் ஒன்று போவோம். நானும் ஏதோ அப்பக்கப்ப சொல்லும் போது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க எனக்காக, வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான் விஷயம். ஆனால் விஷயம் சொல்ல முடியாது சார். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹீரோ வந்து நம்ம ஃப்ரேமில் பார்க்கும்போது யாராவது ஒரு ஹீரோ ரிசம்பிள் எடுத்து தான் பண்ணுவாங்க. தலைவன் இது ஒரு ரிசம்பிளை வச்சிருக்காரு உள்ளுக்குள்ள, எனக்கு தெரியும் எனக்கு. ஆனால் அந்த ரிசம்பிள் எப்படி வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட படம் பார்க்கும்போது ஓ இந்த மாதிரி மாஸ் ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியுது எனக்கு. அதை 100% ஃபுல்ஃபில் பண்ணுங்கிற அதுக்கப்புறம் கமர்ஷியலாக பெருசாக வருவார். எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, இந்த நம்பிக்கை வீண் போகாது. நன்றி நன்றி ma'am. Andrea ma'am, Andrea ma'am, Andrea ma'am, உங்களுக்கு இருக்கு.
மேம் நீங்கள் ஒரு பெரிய அவதாரம் எடுத்திருக்கீங்க. கிட்ட ஒரு பெரிய கேப் ஆயிருக்கு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கிட்டத்தட்ட மனுஷன் ஒரு படம் பண்ணிட்டு பெரிய கேப் ஆயிடுச்சு. அந்த கேப் எதுக்குன்னா உங்களை இந்த சேஞ்ச் பண்ணுறது தான். 100% எனக்கு தெரியுது. எனக்கு கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்லலாம்னா, நீலாம்பரி சின்ன ஒரு ரிசம்பிள் தான், அது அதிகம். பட் இருந்தாலும் இது ஒரு உங்களுக்கு டேர்னிங் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களை அப்ரோச் பண்ணுற எல்லாருமே தைரியமாக அப்ரோச் பண்ணுவாங்க, நிச்சயமாக அப்ரோச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உங்கள் லுக், அந்த ப்ரெசன்ஸு, ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அது நம்ம படத்தில் பார்த்துட்டோம். இந்த இது ஆடியன்ஸ்க்கு சேர்றது நான் சொல்கிறேன் சரி, கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. இதுல இருந்து பெரிய பெரிய விஷயம் நடக்கட்டும். ப்ரொடியூசராக நீங்கள் வந்திருக்கீங்க. இதில் பாருங்க, இந்த பணத்தை மாத்திருக்கீங்களா தலைவா? மாத்துங்க. அந்த பிக்சர் ஒன்று இருக்கு, பணம் பணம், தலைவா இதான் இது மாதிரி உங்களுக்கு வந்து கொட்டும் கொட்டும். சரிங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இல்லை மேம் கண்டிப்பாக கொட்டும், கவலைப்படாதீங்க. 21st உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? கண்டிப்பாக இருக்கு. ஓகே. ருகானி சர்மா மேம், வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்காளா, அது எனக்கு ஞாபகம் வருது. ஓ போக்கஸ் ஆகும் மாறுது இல்ல தலைவா, அப்ப மாத்திக்க தலைவா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பேசுறல இருங்க. இல்ல இல்ல மேம், இது என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் பேசுறேன். நீங்க பார்க்கும்போது போனும்போது அந்த பாட்டு ஆடும்போது எனக்கு ஒரு சின்ன ஃபீல் ஆச்சு. எனக்கு டக்குன்னு டாப்ஸி ஞாபகம் வந்துச்சு போச்சு எனக்கு. இல்லை வந்துச்சுன்னா பெரிய விஷயம் இல்லை மேம். எனக்கு ஒரு மாதிரி ஆடியன்ஸ்க்கு வரும், கண்டிப்பா வரும், வரணும்னு நினைக்கிறேன். தப்பா எடுத்துக்க தலைவா, அதிகமாக பேசணும் தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ், எனக்கு க்ரௌட் இருக்கீங்க. அந்த ஃபீல் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த சாங்லேயே ஒரு மேஜிக் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அது ஃபுல்ஃபில் ஆகுது மேம். இது பெரிய ஹிட் மேம் எனக்கு தெரிஞ்சு. பட் படத்தில் பெரிய ட்விஸ்ட் அண்ட் டென்ஷன்ஸ்க்கு ஆடியன்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லைஃப் கிடைக்கும், எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மேம். தமிழ் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு கண்டிப்பாக வரவே இருக்குது. தானு சார் ஐயா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட அடுத்த படத்துல அரசன் ஐயாவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு சார் வரேன் வரேன் சார். அவர் கடைசி அவர் அதுக்கு முன்னாடி கேட்டு வாங்கிட்டார், ஃபோன் வாங்கிட்டார் என்கிட்ட, ஒரு புக் பண்ணிட்டார் என்கிட்ட. அதனால அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்தது சார். பர்சனலாக பெரிய ஹாப்பி சார், ரொம்ப ஹாப்பி சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? பவன் சார், அவர் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அது சாதாரண விஷயம் நினைக்கிறீங்க, அது படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க. அதை நான் இப்போ ஓப்பன் வரும்ல. நம்ம அப்போ இப்போ கோயிலில் மீட் பண்ணிக்கிறோம் சார். இனி ரெகுலராக மீட் பண்ண முடியாது, பிஸியாக இருவீங்க நீங்கள் எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நெல்சன் சார் வணக்கம் சார், வணக்கம் சார். எனக்கு அடிக்கடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு ரெண்டு டைம் பார்த்துருப்பீங்க, இப்போதான் நேராக பார்க்குறேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதுதான் சார் ராமர், வேற எதுவும் இல்லை சார். நன்றி சார், நன்றி சார். ஓகே ஓகே சார். ஐயா ரெட்டின் கிங்ஸ்லி அவர் என்னன்னா இவங்களோட சேர்ந்து சேர்ந்து ஸ்லோவாக ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அது தலைவன் டேரக்டரில் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன மொமெண்ட்ஸ் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தை கமர்ஷியலாக எடிட்டிங்கில் மாறிடுச்சு. அது ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டில் மாறிடுச்சு. தவறாக எடுத்துக்கங்க சார், உங்கள் மீட்ரு சொல்கிறேன் சார். ரிலாக்ஸ் அப்படின்னு ஒரு மைண்ட் ஒன்று வரும் இல்லையா, நீங்கள் ஒரு பொறுமையான பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஷார்ப்பாக மாறிடுச்சு. எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். சொக்கு சார், உங்களை தான் பேசணும், பெருசாக பேசணும். இல்லை இல்லை, ஏன்னா என்னுடைய குடும்ப விழா மாதிரி தலைவா, அதனால பேசிட்டு இருக்கேன், எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க இந்த சான்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும், அடுத்த ஒரு ஹிட் வெற்றி விழாவும் நடக்கும், கண்டிப்பாக அதுலேயும் நான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு பெரிய இப்போ சார் சொன்ன மாதிரி பெரிய என்கேஜ்டு மாறி இருக்கு சார், இந்த டேர்னிங் பெருசாக மாறி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். நானே இதில் உள்ளே இருந்து ஒரு கூட சப்போர்ட் பண்ணது எனக்கு ஒரு பெரிய ஃபீலாக இருக்குது. என்னுடைய பங்களிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவும் இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணணும் எனக்கு சார். அது கொட்டினா இங்கே தான் சார் போவோம், வேற யாருக்கு சார் போக போகுது? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சார். சேத்தன் சார் வாழ்த்துக்கள். வந்திருக்கீங்க ஐயா, வணக்கம். பேசலாமா?
பேசுங்க சார், நீங்க என்ன வேணா பேசலாம்.
இல்லை டக்குன்னு வண்டியில் மைக் கொடுத்துருங்க.
எனக்கு இல்ல சார், விக்கரன் பத்தி இன்னும் பேசாம இருக்கீங்களே, அவருக்கு விக்கல் வந்துருச்சுன்னு ஓடிட்டாரு.
இருங்க இருங்க இருங்க, அவர் ஓட்டார் பாருங்க, இருங்க.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் sir.
Sir, first of all Vikram sir பற்றி நான் ஒரு 2-3 வார்த்தை மட்டும் மேலே சொல்லிக்கிறேன். அவர் லைஃப் ஈவெண்ட்ஸில் ஒரு சின்ன மேட்ரு நடந்துச்சு, அந்த கதையை தான் எடுத்துகிட்டு வந்து இதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்குன்னா, அந்த படம் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் அந்த ஏரியா போகும்போது அதில் வந்து ஒரு ஹீரோ சில விஷயங்கள் ரொம்ப இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தாலும் கதைக்காக அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ப்ரெசென்ட் பண்ணவோ தெரியாது, அது ஆடியன்ஸ் ரொம்ப ஃபுல்ஃபில் ஆகும். அது வந்து ஒரு ஹீரோ இறங்கி ஒரு கதையை தூக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் விக்ரனுக்கு நன்றி. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஒரு பெரிய லைஃபு, உங்களுக்கு பெரிய லைஃபு. அப்புறம் விக்ரன் சார் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லனா, அது கதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. நம்ம கதை கேட்கும்போது ஒரு ஆடியன்ஸாக ஒரு ஜென்ரலாக ஒரு ஃபீல் பண்ணுவோம். அது படத்தில் வரும்போது அது எடிட்டில் நிறைய விஷயங்கள் மேஜிக் நடக்கும். அப்படி நடக்கும்போது நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிட முடியாது. கிட்டத்தட்ட வந்து நாங்கள் விடுதலை அப்படின்னு சொல்ல போனால் அதுக்கு ஈக்குவலாக தாண்டி தான் இந்த எடிட்டிங் நடந்துச்சு. இல்லை அது எங்களுக்கு தெரியாது, பர்சனலாக அது ஷேரிங் தான். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான உழைப்பு இதில் நடந்திருக்குன்னா இந்த படம் இன்னொரு கேட்டகரி மாறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாம் தாண்டி இந்த இடத்துல ஒரு முதுகெலும்பா எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்க வெற்றிமாறன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி, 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 நன்றி. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து என்ன மாதிரி ஒரு கேட்டகரி, அதாவது விடி விஜய் சார் வந்து திடீர்னு ஒரு அசிஸ்டண்டா இருந்து டக்குன்னு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து எடிட்டரா மாற்றி அடுத்த படத்தில் அசுரன்னு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அதுல இருந்து தொடர்ந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு எங்களுக்கு இந்த லைஃபு. அதில் வந்து நான் சும்மா சொல்லிட முடியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா ஒரு வில்லேஜ்ல இருந்து இந்த பக்கம் ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு என் கூடயும் திட்ட ஊர்லேருந்து 2-3 பசங்களை கூப்பிட்டு வந்துட்டேன். அது சினிமாவுக்கு மாற்றம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாறுதலெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணிட்டு எங்களுக்காக பேலன்ஸ் பண்ணிட்டு எனக்காக நின்றுட்டு இருக்க திரு என்னுடைய என்ன சொல்றது, அவர் மென்டர்னு சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட என்ன காட்ஃபாதர் மாதிரி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறது நான் காரணமாக இருந்தது சொக்கண்ணை. சொக்கண்ணை மூலியமாக தான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன். அவருக்கு பெரிய thanks. சொக்கண்ணை வந்து பார்த்துட்டு அடுத்து ஹீரோ வந்து இந்த ரோல் வினோத் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். டேரக்டரும் இது வினோத் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னார். கடைசியில் அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஆடிஷனா. அதுக்கு மேலே தான் வெற்றி சார் ஓகே பண்ணுவார்னு சொல்லிட்டு வெற்றி சார் தான் கடைசியாக செலக்ட் பண்ணார். ரொம்ப thank you Vetri sir. GV sir என்னோட ஹீரோ. அந்த இந்த ஸ்டேட் நான் thanks மட்டும் சொல்லுவேன் ஜிவி சாருக்கு. கிங்ஸ்டன் கூப்பிட்டு எனக்கு சான்ஸ் கொடுத்ததுக்காக ஜிவி சார் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி.